ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம்பு, இஞ்சி, எலுமிச்சைப்பழம் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நோய்கள் இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நோய் வந்து நமக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. நமக்கு இருக்கிற நோய் வந்து மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைப்பாங்க. மற்றவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நம்மளை வந்து ஒரு மாதிரி தப்பாக நினைப்பாங்களா அப்படின்னு வந்து நினைப்பாங்க. அப்படி நினைக்கிற நோய்களில் ஒன்று அப்படின்னா, ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்மை தன்மை இல்லாமல் பெண்களுக்கு மலட்டுத்தன்மை. இதை டாக்டர்கிட்ட கூட சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி நினைப்பாங்க. மற்றவங்ககிட்ட சொன்னால் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு வந்து நினைக்கிறவங்க நிறைய பேர். அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு நாளும் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கஷ்டப்பட வேண்டாங்க. உங்களுக்காகவே ஒரு அற்புதமான ரெமடி தாங்க இது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வயதுக்கு வந்த எல்லா ஆண்களுமே இதை வந்து சந்திச்சு தான் ஆக வேண்டியது இருக்குது. ஹார்மோன் உற்பத்தியில் ஏதாவது குறைபாடு இருந்தது அப்படின்னா பாலியல் உணர்ச்சி ரொம்பவே குறைவாக தாங்க இருக்கும். தாம்பத்திய உறவில் ஆர்வமே இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு சிறுநீர் கழிக்கும் போதே விந்து வெளியாயிரும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல் உறவுக்கு முன்னாடியே விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கும். விந்துக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் ரொம்பவே வந்து குறைவாக தான் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு குழந்தை பெற்றெடுப்பதுலேயும் வந்து பிரச்சனை ரொம்பவே இருக்குங்க. பெண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கர்ப்பப்பையில் வந்து பலனே இல்லாமல் இருக்கும். மலட்டுத்தன்மை பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் போக்கத்தான் உங்களுக்கு ரத்தத்தோட அளவு வந்து அதிகமாக இருக்கணும். இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணமே வந்து உங்களுக்கு பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்தம் இல்லாமல் இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்க தான் செய்யும். இதுக்கு எளிதாக தீர்வு கிடைக்கிறதுக்கு தான் வந்து நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்குறோம். 80 வயதிலும் பலம் வாய்ந்த குதிரை போல தாம்பத்திய உறவில் ஈடுபட வந்து முடியும். இஞ்சி எடுத்துருக்குறோம். இஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா இதை மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிருங்க. ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கிட்டால் போதும். மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிடணும். இந்த இஞ்சி பார்த்தீங்கன்னா ரத்தம் சரியாக இருக்கிறது ரொம்பவே சரியாக இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடியது. ரத்தம் வந்து சரியாக இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நன்றாக நடக்குங்க. ஸோ ரத்தம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த இஞ்சியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஹார்மோன் உற்பத்தியை வந்து தூண்டும், பாலியல் உணர்ச்சிகளை வந்து தூண்டி விடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிராம்புங்க. கிராம்புமே பார்த்தீங்கன்னா நல்ல அதாவது இந்த மாதிரி மொட்டு உள்ள கிராம்பை எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து மருத்துவத்தன்மைகள் வந்து அதிகம் கொண்டது. மருத்துவத்தன்மைகள் அதிகம் உள்ள இந்த மூணுமே வந்து மருத்துவத்தன்மைகள் அதிகம் உள்ளது தான் கிராம்பு. இது பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் ஹார்மோன்களை வந்து தூண்டிவிடும். இதில் உள்ள காரத்தன்மை தாம்பத்திய உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குங்க. அடுத்து வந்து ஒரு அரை லெமன் எடுத்துக்கோங்க. இது நம்ம உடம்புக்கு வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குங்க. உடம்புக்கு நல்ல ஒரு தெம்பையுமே வந்து கொடுக்கக்கூடியது. இப்போ அந்த ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு 3 கிராம்பு வந்து எடுத்து நல்லா பொடி பொடி மாதிரி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இஞ்சியுமே வந்து நல்லா லைட்டாக தட்டி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க, இஞ்சியில் உள்ள மருத்துவத்தன்மை இறங்குறதுக்கு. அப்புறம் கிராம்பு பொடி அரை அரை லெமன் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் இஞ்சி, கிராம்பு பொடி, லெமன் ஒரு அரை லெமன் போட்டு நல்லா புழிஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு வச்சுருந்துட்டு அப்புறமா குடிக்கணுங்க. இப்போ ஒரு டம்ளர் சுடுதண்ணி எடுத்தாச்சு. இதில் பாருங்கள், ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி மேலே உள்ள தோலை நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு தட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிராம்பு எடுத்து பொடி செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு அரை லெமன் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணுங்க. அரை லெமன் சேர்த்தாச்சு. இதை வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறணும். சுடு தண்ணியில் கலந்துருக்கிறதுனால சீக்கிரமாக மருத்துவத்தன்மைகள் வந்து இறங்கிருங்க. இதை 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து மருத்துவ தன்மைகள் வந்து இறங்கியிருக்குங்க. இதை வந்து ஒரு டைம் நல்லா அப்படி கிண்டி விட்டுட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் உள்ள இதெல்லாம் அந்த சக்கை சக்கையாக இருக்குல்ல, இதெல்லாம் வந்து போயிடும் மருத்துவத்தன்மைகள் ஆனால் முழுவதுமாக இறங்கியிருக்கும். இப்போ வந்து இது கூட டேஸ்ட் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் தேன் கலந்துக்கலாங்க. தேன் கலந்து குடிக்க வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது குடிக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஆண்மை தன்மை அதிகரிக்குங்க. விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் தரமும் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். விரைப்பு தன்மை வந்து நல்லா இருக்கும். தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான மன தைரியமும் உடல் பலத்தையும் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது லெமன். தாம்பத்தியத்தில் வந்து ஆர்வத்தை வந்து அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பப்பையில் உள்ள நச்சு கிருமிகள்லாம் வெளியேற்றி கர்ப்பப்பையை வந்து உங்களுக்கு பலம் வாய்ந்ததாக வந்து மாற்றக்கூடியது. இது 3 பொருளுமே வந்து இயற்கையான பொருள், எந்த ஒரு பக்க விளைவுகளுமே இல்லாதது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.